பொதுவாக அந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லணும், நல்ல விஷயத்தை கேட்கணும் அப்படின்னு தான் வந்து பெரும்பாலும் வந்து ஒரு வாழ்த்தாக சொல்லுவாங்க. ஆனால் வருஷம் முதல் நாளே பார்த்திங்கன்னா இந்த படம் வரவே வராது, தள்ளி போகுது, இது வந்து கைவிடப்பட்டது, இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பேசணுன்னு ஒட்டு மொத்தமாக அஜித் ரசிகர்கள் நேற்று நைட்டே வந்து சோஷியல் மீடியாவில் குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்னென்னா, சரி இந்த படம் தள்ளி போகுது, எதை vidaamuyarchi தான் சொல்கிறேன், அது தள்ளி போகுது அப்படின்னா அதை ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் அறிவிச்சிருக்கலாமே லைக்கா நிறுவனம். ஏன் அவ்வளோ அவசர அவசரமாக வந்து அதுவும் பன்னெண்டு மணிக்கு புத்தாண்டு பிறக்கிற அன்னைக்கு அதை ஏன் சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயம். இதையெல்லாம் தாண்டி ஒரு ஹீரோவுடைய மாஸ் ஹீரோவுடைய படம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வரல அப்படின் பொழுது அந்த படத்தின் மீது எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டே இருந்தோம். நான் கூட ஆரம்பத்தில் சில வீடியோக்கள்லாம் சொல்லியிருந்தேன், மேபி பொங்கலுக்கு vidaamuyarchi வருவது பயங்கர டவுட்டாக இருக்குதுங்க நம்ம விசாரித்த வகையில் அப்படின்னு. ஆனால் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கையாக இருந்த விஷயம் சரி வந்துடும் அப்படின்னு எதில் தெரிய ஆரம்பிச்சதுன்னா, நேற்று சாயங்காலத்தில் இருந்து எக்ஸ் வலைதளத்தில் ட்ரெண்ட் பண்ணியிருந்த விஷயம் vidaamuyarchi trailer அப்படின்னு. ஆனால் அஃபிஷியலாக யாரும் வந்து அறிவிக்கல. அது வந்து அது பயங்கர வைரலாக போயிட்டு இருந்தது. பன்னெண்டு ஏழுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. அது வரைக்கும் லைக்கா நிறுவனமோ அல்லது அஜித்துடைய மேனேஜரோ யாரும் வந்து அதை மகிழ் திருமேனியோ வெளியிடையில், அது மகிழ் திருமேனியோடைய ஒரு ஃபே ஃபேக் ஐடின்னு கூட நினைக்கிறேன் நான் வந்து. எப்படியா இருந்தாலும் ஓகே, ஒரு ட்ரெய்லர் வந்துடுச்சுன்னா ரைட்டு, பத்தாம் தேதி ஜனவரி பத்து vidaamuyarchi வந்துடும்னு. ஆனால் திடுதிப்புன்னு லைக்கா அறிவித்த அந்த ரெண்டு அறிக்கை சோஷியல் மீடியாவில் எக்ஸ் வலைதளத்தில், ஒன்று இங்கிலீஷ்லேயும் ஒன்று தமிழ்லேயும், ஒட்டுமொத்தமாக அஜித் ரசிகர்களை தாண்டி சினிமாக்காரர்கள், குறிப்பாக திரையரங்கு உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்களுக்கு ஒரு பெரிய இடியாகவே இருந்தது சொல்லலாம். இடி தாங்க அது உண்மையிலேயே. ஏன்னா பொங்கல் விடுமுறை என்பது ஒரு பத்து நாள் விடுமுறை வந்து இந்த பொங்கல் ரிலீஸுக்கு தான் பல பேர் போட்டி போடுவாங்க வந்து. அப்படி அப்புறம் ஒரு ஃபெஸ்டிவலுக்கு தான் ஒரு மாஸ் ஹீரோவுடைய படம் வரும் அப்படின்ட்டு காலகாலமாக இருக்கிற ஒரு விஷயந்தான். எப்படி வந்து வாரிசு துணிவுக்கு ஒரு பெரிய சண்டை வந்தது இந்த பொங்கலுக்கு தான் வந்து துணிவா வாரிசா வாரிசா துணிவா துணிவா வாரிசான்னு பெரிய போர்க்களமே நடந்தது வந்து. ஆனால் துணிவுக்கு பிறகு ஏகே சிக்ஸ்டி டூ அப்படின்னு தொடங்கப்பட்ட அந்த படம், அந்த டைட்டில் ஏகே சிக்ஸ்டி டூன்னே வச்சிருக்கலாம் போல இது வந்து. நேர்த்தி உண்மையிலேயே வந்து விக்னேஷ் சிவன் இயக்கியிருந்தோம் அந்த படம் தாண்டி எப்போ ரிலீஸ் ஆகி அடுத்து அஜித் வந்து குட் பேட் அக்லி மாதிரியான படம் வந்து இன்னொரு படத்துக்கும் அவர் போயிருப்பார் வந்து. அந்த ஏகே சிக்ஸ்டி டூ உள்ளே போய் அப்புறம் விக்னேஷ் சிவனை மாற்றி அப்புறம் நயன்தாரா கொடுத்த சாபம், அந்த சாபம் தான் இன்னும் பலிக்குதா என்னான்னு கூட தெரியல வந்து. சரி அதுக்குள்ளே போக வேணாம், ஒரு வழியாக vidaamuyarchiன்னு வந்தாச்சு. vidaamuyarchi வந்து எந்த நகரில் பேர் வச்சாங்களா vidaamuyarchiன்னு, vidaamuyarchi vidaamuyarchi vidaamuyarchiன்னு முதல்ல ஆரம்பத்தில் அப்டேட்டே கொடுக்கல. அப்புறம் இந்த அஜர்பைஜான் நாட்டை யார் யார் தேர்ந்தெடுத்ததுன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. ஒரு கட்டத்தில் அந்த அஜர்பைஜானுக்கு போயிட்டு அந்த டீம் வந்து வந்துட்டாங்க, வந்து திரும்ப போகலை. போகாத பொழுது படம் ட்ராப்பு, அப்படியே ட்ராப்பாக கூட ஆயிருக்கலாமோன்னு ஒன்று தெரியல, இதுக்காக சொல்ல நான் ட்ராப் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது. வந்த உடனே அவசர அவசரமாக ஒரு ஹம்மர் காரில் அஜித்தும் பக்கத்தில் ஆரோவும் உட்காந்துன்னு அந்த கார் ஆக்சிடென்ட்டு வீடியோவை போட்டு படம் இன்னும் உயிர்ப்போடு தான் இருக்குது, டீம் கிளம்ப போகிறாங்கன்னு அப்போ அடன் ஆயிடுச்சு. இதெல்லாம் தாண்டி இவ்வளோ காலம் ரெண்டு வருஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த அந்த அஜித் ரசிகர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தாங்க வந்து உண்மையிலேயே வந்து தலை எப்போ வருவார், தலை படம் எப்போ வரும், அதாவது வந்து என்னை வந்து அஜித்தே கடவுளே, கடவுளே அஜித்து, எதையும் கூப்பிடாதப்பா, நீ பாட்டு உன் வேலையை பாரு, நான் பாட்டு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு ஹீரோ சொல்லியும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவரை கொண்டாடுகிறார்கள் என்றால் மிகப்பெரிய பிரமிப்பு தான். அப்படி தான் இந்த பொங்கல் தலை பொங்கலாக அந்த ரசிகர்கள் கொண்டாடுவாங்கன்னு பார்த்தா ஒரு பேரடியாக வந்து தலையில் இறக்கி வந்தாங்க. நேற்றைய சோசியல் மீடியாவில் கண்ணா முன்னா கண்ணா முன்னா திட்டினாங்க. சரி, இந்த படம் தாமதமாவதற்கு ஏன்னா கைவிடப்படலை, வந்து ரிலீஸு பொங்கலுக்கு ரிலீஸ் கிடையாதுங்க அப்படின்னு மேபி ஜனவரி கடைசியாக இந்த படம் ரிலீஸ் ஆகலாம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி முதல் வாரம் தான் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு. இதுக்கு சொல்லப்பட காரணங்கள் வந்து விசாரித்த வகையில், ஏன்னா இன்னும் வந்து தயாரிப்பு நிறுவனம் அதுக்கான காரணம் சொன்னால் மட்டும்தான் அது உறுதி, மற்றபடி எல்லாமே வந்து வதந்தி யூகம் மட்டும்தான். லைக்கா நிறுவனத்துக்கு ஒரு பொருளாதார சிக்கல் கண்டிப்பாக இருக்குது வந்து அவங்களுக்கு வந்து அது இந்தியன் டூவில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை தான் வந்து. அப்போ இந்தியன் த்ரீக்கு நம்ம கூட ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம். இந்தியன் த்ரீ எடுத்தது வரைக்கும் போதுங்க, ரிலீஸ் பண்ணி விடுங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு சங்கர் வந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் ஏதோ பாட்டு சேர்க்கணும், இன்னும் பதினஞ்சு நாள் சீன் சேர்க்கணுன்ற மாதிரியான விஷயம்லாம் போயிட்டுருக்குன்னாங்க. இந்த பொருளாதார நெருக்கடி தான் இப்போ வந்து இந்தியன் டூக்கு ஏற்பட்ட அந்த நஷ்டத்திற்கு vidaamuyarchiக்கு வந்து சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டதாக ஒரு தகவல். அதுவும் வந்து ரெண்டாவது ரிலீஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க, பொருளாதார சிக்கல்ன்ற மாதிரி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னென்னா, பிரேக் டவுன்ற ஒரு ஆங்கில படத்தினுடைய அப்பட்டமான தழுவல் இது அப்படின்னு அந்த டீசர் வெளியான உடனே ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு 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 ஆள் குறைவான இடத்துக்கு போகிறாங்க. அங்கே வந்து மனைவி கா மனைவி காணாமல் போகிறான். அந்த மனை காணாமல் போன மனைவியை வந்து தேடுகிறான் கணவன். அங்கே வந்து வித்தியாசமான மனை மனிதர்கள், குறைவான மனிதர்கள் இது கண்டுபிடிச்சாங்களா இல்லை, இது பிரேக் டவுனுடைய கதை. அப்புறம் இது என்ன ஆகிப்போச்சு, இந்த பிரேக் டவுன் சம்மந்தப்பட்ட அந்த படக்குழு வந்து எங்ககிட்ட அனுமதி வாங்காமல் இந்த படத்தை நீங்கள் வந்து எடுத்திருக்கீங்க, அதனால் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு மில்லியன் டாலர் எங்களுக்கு வந்து நஷ்ட ஈடாக கொடுக்கணும் இந்த ரைட்ஸுக்கு அப்படின்ற மாதிரி. அதாவது வந்து நம்ம இந்திய மதிப்பில் நூற்றி முப்பது நூற்றி முப்பது கோடி அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஒரு வேளை கேட்டாங்களா என்னதில்ல. அப்புறமா எங்களுக்கு படத்தை போட்டு காமிக்கிறோம் நாங்கள், நீங்கள் பாருங்கள், ஒரு வேளை பிரேக் டவுன் சம்மந்தப்பட்ட காட்சியோ அல்லது அந்த கதையோ அப்பட்டமாக எடுத்திருந்தால் நீங்கள் ரைட், நீங்கள் சொல்கிறதுக்கு வரோன்ற மாதிரி தயாரிப்பு நிறுவனம் சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. இந்த பஞ்சாயத்து தான் இன்னும் தீரலை, இதனால் தான் படம் வந்து தாமதமாகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம். நான் கூட கடந்த ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன், எப்பா ஒரு படம் ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா ரைட்டு, அது ஒரு பத்து நாளைக்கு முன்னையோ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னையோ சென்சார் ஆகியிருக்க வேண்டும். ஏன்னா வந்து அப்ராடில் முன்கூட்டியே சென்சார் வாங்கினா தான் அவங்க வந்து அந்த டேட்டுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அவங்க பார்க்கணும். இப்போ வந்து ஒரு கல்ஃப் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டிற்கு எதிரான சில வசனங்கள், அவர்களுடைய ரிலீஜனுக்கு எதிரான சில விஷயங்கள், சில வார்த்தைகள், சில காட்சிகள் இருந்தால் ரீசென்சாருக்கு அனுப்புவாங்க, இல்லைன்னா அனுமதிக்க மாட்டாங்க. அதனால் இந்த படம் வந்து ஒரு வாரம் வரைக்கும், இந்த ஒரு வாரத்துக்கு முன்னே வரைக்கும் கூட சென்சார் ஆகலை. சென்சார் ஆகாத போது என்னையா இது அப்படின்ட்டு ஏற்கனவே ஓடிடிக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. படம் ரிலீஸ் ஆகி முப்பது நாள் கழிச்சு ஓடிடி ரிலீஸ் ஆகுன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் சேட்டலைட்டு விடுங்க, அது இது பண்ணியாச்சு. அப்புறம் தேட்ரிக்கல், எந்த தேட்டரும் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. எல்லா தேட்டரும் பார்த்துட்டு இருந்தாங்க, இன்னும் டேட்டே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ஜனவரி பத்துன்னு சோஷியல் மீடியாவில் வந்து ஃபேன்ஸ் வந்து அதை டிசைன் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே தான் பயங்கர அப்செட்டாங்க. இப்போ என்னென்னா இண்டஸ்ட்ரிக்கு இது பெரிய நஷ்டம் என்பது தான் ஒரு நிஜமான உண்மை. என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு பொங்கல் பத்து நாள் லீவு, அந்த பத்து நாள் லீவில் அஜித், விஜய், ரஜினி இந்த மாதிரியான மாஸ் ஹீரோக்களுடைய படம் வரும்பொழுது அது ஒரு திருவிழா மாதிரி மாறும். அந்த திருவிழா மாதிரி மாறும், பெரிய ஓப்பனிங் கிடைக்கும். அந்த பத்து நாள் லீவில் வந்து நீங்கள் என்ன தான் படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடுச்சா ரிப்பீட் ஆடியன்ஸ் சொல்லுவாங்க. படம் சுமார்னா ஓகே பார்த்துட்டு போயிடுவாங்க. படம் மொக்க படம்னா கூட அந்த பத்து நாள் வந்து சரி வேறு என்ன இது இருக்குது, வந்து என்டர்டைன்மெண்ட் இருக்குது, படம் பார்க்க போவோம் பொங்கலுக்கு அப்படின்னு வந்து ஒரு கணிசமான தொகை தங்களுக்கு கிடைக்கும். இப்போ அஜித் ரெண்டு வருஷமாக வெயிட்டிங்கில் இருக்குது. மகிழ் திருமேனி இயக்கத்தில் இந்த படம் வந்து மங்காத்தா டீம் அப்படியே உள்ளே இருக்காங்க. மங்காத்தா டீம் இனி வந்து அஜித், த்ரிஷா, அர்ஜுன், இது மங்காத்தா மாதிரியான ஒரு படமாக இருக்குமா? ரெண்டாவது பார்த்தா அஜர்பைஜானில் இருக்கிற நடக்க கட கதை வந்து இந்த டீசர் வந்து பெரிய அளவில் ரீச் ஆச்சு. இப்போ இந்த செவன்டிகா சாங்கு ஒரு பக்கம் வந்து பிரமாதப்படுத்திடுச்சு. இதெல்லாம் தாண்டி அடுத்த அப்டேட்டாக ட்ரெய்லர் வரும். இந்த ட்ரெய்லர் வந்தால் என்ன நாம் கதைன்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு தான் நேற்று பன்னெண்டு ஏழு வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க, இது கிடையாதுங்க, இந்த படம் வந்து தாமதமாகுது அப்படின்னு ஒட்டு மொத்தமாக இது வச்சு. இப்போ என்ன பிரச்சனைனா, எப்போ நீங்கள் முதல்ல சொல்லியிருந்தா இந்த குட் பேட் அக்லி படமாவது வந்திருக்குமே. ஏன்னா அவங்க பூஜை போடும்போதே பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனே பூஜை போட்டாங்க படம் ரிலீஸ் டேட்டு. ஆனால் vidaamuyarchi கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக அப்படியே தத்தி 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 வந்துக்கிட்டே இருக்குதே அப்படின்னு அஜித் சொல்லி தான் ரைட்டு நீங்கள் நாங்கள் அப்படியே ஒதுங்கி போகிறோம்னு சொல்லி குட் பேட் அக்லி அந்த ப்ரொடியூசர் ஒதுங்கி போயிட்டாங்க. வந்து இப்போ என்னன்னா இந்த படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணலாமான்னு எங்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார். குட் பேட் அக்லி வந்து இப்போ ஒன்பது நாள் தான் இருக்குது. இப்போ இந்த வீடியோ பேசணும் ஒன்பது நாள் தான், இல்லைன்னா எட்டு நாள் தான் இருக்குது. இந்த எட்டு நாளுக்குள்ளே அவங்க படத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களா? இப்போ அவங்களும் சென்சாருக்கு அனுப்பணும் வந்து அதுக்குள்ளே சென்சார் பார்ப்பாங்களா? இல்லை இது வந்து ஃபைனல் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்களா? ஃபஸ்ட் காப்பி ரேஞ்சுக்கு வந்துடுச்சா? அப்புறம் இந்த எட்டு நாள் ஏழு நாள் என்ன ப்ரொமோஷன் பண்ண முடியும்? இதெல்லாம் ஆயிரத்தெட்டு கேள்வி இருக்குது. இதெல்லாம் மீறி இந்த vidaamuyarchiக்காக ஒதுங்கி போன படங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ அவங்க வந்து ஒரு என்னங்க உங்களுக்காக தானங்க நாங்கள் ஒதுங்கி போனோம், நாங்கள் வந்து ஒரு ஃபெஸ்ட் பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு ராஜபோகமாக வந்து இறங்கியிருப்போமே அப்படின்னு. இதில் குறிப்பாக வந்து வீரதீர சூரன் வந்து சியான் விக்ரமுடைய படம். ஏன்னா விக்ரமுக்கு ஒன்று கண்டிப்பாக ஒரு வெற்றி ஒன்று தேவைப்படுது. அந்த வெற்றியை தரக்கூடிய படமாக இந்த வீரதீர சூரன் இருக்கும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. இதுக்காக தான் நாங்கள் இருபத்தி ஆறாம் தேதி போனோம். இப்போ அந்த படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஐடியா ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்குன்னு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த நிலையில் வணங்கான் படம் வருது. அது பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர் வருது. கேம் சேஞ்சர் இன்றைக்கி என்னதான் சங்கர் இயக்குன படமாக இருந்தாலும் ஆடியன்ஸுக்கு அது ஒரு டப்பிங் படம், ஒரு மொழிமாற்று படம், தெலுங்கிலிருந்து வர்ற படம் அப்படின்றது தான் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கும். ஒருவேளை படம் பார்த்து அந்த படம் ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடுச்சுன்னா சொல்லவே தேவையில்லை. வணங்கான் வந்து மதில் மேல் பூனை மாதிரி வந்து பாலாவுடைய படம் வந்து ஒன்று இப்படி குதிச்சுச்சுன்னா வம்பாயிடும், அப்படி குதிச்சுன்னா ஹிட் ஆகிடும். ரெண்டுத்துக்கும் நடுவில் அது நிற்குது வந்து. அது எந்த அளவுக்கு, ஏன்னா பாலா படங்கள் கொண்டாடக்கூடிய படமாக இருந்தாலும் ஃபேமிலி ஆடியன்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதையெல்லாம் மீறி இப்போ என்னன்றாங்க, இந்த சின்ன படங்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க என்ன கதறாங்கன்னா, ஏங்க நாங்கள் வந்திருப்போம் இல்லைங்களா விடாமுயற்சிக்காக தான். ஏன்னா ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸ் இருக்குது தமிழ்நாட்டில். அதில் எப்படி பார்த்தாலும் தொள்ளாயிரம் ஸ்க்ரீன்ஸ் விடாமுயற்சிக்கு தான் கொடுத்துருப்பீங்க. இப்போ அது வரலன்னு முன்கூட்டியே சொல்லியிருந்தா நாங்கள் ஒரு அஞ்சு படம் களத்தில் இறங்கியிருப்போமே. ஏன்னா அவங்க சொல்கிறது என்னென்னா, ஒருவேளை அந்த அஞ்சு படங்கள் களத்தில் இறங்குறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு ரப்பர் பந்து மாதிரி, ஒரு மகாராஜா மாதிரி அந்த படங்கள் ரிலீஸ் ஆன பிறகு, ஒரு வாழை மாதிரி ரிலீஸ் ஆன பிறகு அந்த படத்தை மீடியாக்களும் பப்ளிக்கும் கொண்டாட ஆரம்பித்தா கண்டிப்பாக ஆடியன்ஸ் வருவாங்க. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா வந்து தியேட்டருக்குள்ளே வந்து ரிவ்யூ எடுக்கக்கூடாது, தியேட்டருக்கு வெளியே ரிவ்யூ பேசக்கூடாது, அப்புறம் அந்த காம்பவுண்ட் பக்கம் நிற்கக்கூடாது, நீங்கள் எதுவும் வந்து உட்காந்து செல்ஃபோனில் வந்து படம் சூப்பரு அப்புறம் படம் மொக்கன்னு எதுவும் வந்து கருத்து போடக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் வந்து ஒரு ஒரு சிலர் தான். அது ஏன்னா போன படத்தில் யாருன்னு நான் சொல்ல விரும்பலை. இதெல்லாம் மீறி இந்த சின்ன படங்களுக்கு இந்த மாதிரியான பொங்கல் ஃபெஸ்டிவலில் நீங்கள் தேட்டருக்கு வெளியவோ தேட்டருக்கு உள்ளவோ இந்த அஞ்சு ஆறு படங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலே நல்ல படமாக இருந்ததுன்னா அந்த மீடியா மீடியாக்காரர்கள் எங்களை மாதிரி விமர்சகர்கள் அதை பேச ஆரம்பித்தாங்கன்னா அந்த படம் பொங்கலுக்கு ஒரு கொண்டாட்டமான படமாக இருக்கும். நீங்கள் தீபாவளி மற்ற நாள்லாம் விட்டுட்டு பொங்கலை ஏன் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் முக்கியமானது. ஏன்னா கடந்த வருஷம் கூட வந்து விஜய் அஜித்தோட படம் வரல பொங்கலுக்கு வந்து. இந்த வருடம் அஜித்தோடைய படம் வருது. உண்மையிலே தலை பொங்கல் நினச்சவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வெறும் பொங்கலாக மாறிடுச்சு வந்து. அந்த வெறுப்பில் இருக்கும் அஜித் ரசிகர்களுக்கு விடாமுயற்சி தள்ளி போகுதுன்னா, ஒரு படம் தள்ளி போச்சுனாலே அது ஏடா கூடம் தாங்க. ஒருவேளை குட் பேட் அக்லி அடுத்து வருதா, விடாமுயற்சி வருதான்னு தெரியல. விடாமுயற்சி எனக்கு தெரிஞ்சு ஏறக்குறைய வந்து பிப்ரவரி முதல் வாரத்தில் தான் வரும். பொங்கல் கழித்து, அதாவது வந்து குடியரசு தினம் அன்னைக்கு அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வரலாம். அதுக்குள்ளே என்ன பஞ்சாயத்தோ அந்த பஞ்சாயத்து பேசி முடிக்கப்படும். புத்தாண்டை கொண்டாடுவதற்காக நேற்று முன்தினமே அஜித் குடும்பத்துடன் சிங்கப்பூர் போயிட்டார். அவர் ஒன்றும் சொல்லி குற்றம் இல்லை, அவர் நடித்து கொடுத்துட்டாரு, அவர் ஹீரோ சம்பளம் வாங்கிட்டார்.
அவர் உட்காந்துன்னா பஞ்சாயத்தை பேச முடியாது, நாட்டாம மாதிரி உட்காந்துன்னு. அதெல்லாம் ஒரு காலத்தில் நிறைய பஞ்சாயத்தெல்லாம் பேசி படம் ரிலீஸ் ஆகுறதுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்காரு அஜித் வந்து. அப்படி நான் பஞ்சாயத்து பேசுகிற ஆள் நீங்கள் விரும்புகிற ஆளாக இருந்தால் என்னை வச்சு ஏன் படம் எடுக்கிறீங்க ரேஞ்சுக்கு ஒரு ஹீரோ கேட்குறதுல தப்பு இல்லை. அவர் புத்தாண்டு கொண்டாட ஆரம்பிச்சாரு, புத்தாண்டுலாம் கொண்டாடிட்டு அவர் வரட்டும், அவருடைய இது முடிஞ்சு போச்சு, ரைட்டு ஓகே. இந்த ஃபேன்ஸுக்கு பெரிய ஏமாற்றமாக மாறிவிட்டது. ஓகே, vidaamuyarchi வரப்போகிறதா, குட் பேட் அக்லி வரப்போகிறதா? இந்த பொங்கல் தலை பொங்கல் இல்லை, வெறும் பொங்கல் என்பது உண்மை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.